TubeTamil வணக்கம். இஸ்ரேல் எதற்காக பேச்சுவார்த்தைக்கு செல்ல வேண்டும்? இஸ்ரேலிய பணைய கைதிகளில் மூன்றில் ஒரு பங்கினர் இறந்து விட்டார்கள் என்று இஸ்ரேல் அறிவித்திருக்கின்றது. இவர்கள் எப்படி இறந்தார்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் பலர் இறந்துவிட்டதாக ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. இப்பொழுது மூன்றில் ஒரு பங்கினர் இறந்து விட்டார்கள் என்றால் அதனுடைய கருத்து என்ன? 43 பேருக்கு மேல் மரணமடைந்து விட்டதாக இஸ்ரேல் கூறுகின்றது. எனவே எஞ்சி இருப்பவர்களை விடுதலை செய்வதற்காக காசா முழுவதையும் திருத்தி பாலஸ்தீன பணைய கைதிகளில் பெருந்தொகையானவர்களை பல்லாயிரக்கணக்கில் விடுதலை செய்து இஸ்ரேலிய படைகளையும் வெளியேற்றி நிரந்தர தீர்வு திட்டத்திற்கும் செல்வதற்கு இது போதுமானதா, இவ்வளவு பெரிய விலை கொடுக்க வேண்டுமா என்பது இஸ்ரேலினுடைய கேள்வியாக இருக்கின்றது. உண்மையில் எத்தனை பேர் உங்களிடம் இருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு ஹமாஸ் அமைப்பு நமக்கு தெரியாது, பல இடங்களில் வைத்திருக்கின்றோம், இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் அவர்களில் பலர் இறந்துவிட்டதாக கூறியிருக்கின்றது. இப்போது பேச்சுவார்த்தை வந்துவிடுமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பினர் அந்த பணைய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். எஞ்சி இருப்பவர்கள் ஹமாஸ் அமைப்பு தமக்கு என்ன செய்தது என்ற உண்மையையும் அவர்கள் சித்திரவதை செய்தார்கள் என்றும் கூறினால் அது சர்வதேச பிரச்சனையாக மாறும். இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்பு மௌனம் காத்து கொண்டிருக்கின்றது, இதற்கு ஆம் என்று கூறாமல். இதனால் ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபையில் அமெரிக்காவினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்திற்கான தூதுவர் லிண்டா தாமஸ் கிரீன்ஃபீல்ட் ஒரு பிரேரணையை கொண்டு வந்திருக்கின்றார். பாதுகாப்பு சபையில் இதை நிறைவேற்ற வேண்டும். ஹமாஸ் அமைப்பு விரைவாக பேச்சுவார்த்தைகளுக்கு வருகின்றோமா இல்லையா என்பதை முடிவிற்கு கொண்டு வர வேண்டும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அப்படி கொண்டு வர தவறினால் பெரும் மனித இழப்புகள் ஏற்படும் என்றும் கூறியிருக்கின்றார். சர்வதேச சமுதாயம் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று அமெரிக்கா இந்த பிரேரணையை பாதுகாப்பு சபைக்கு கொண்டு சென்றிருக்கின்றது. இந்த பிரேரணையை ரஷ்யாவோ சீனாவோ ஏற்க முடியாது என்று மறுக்குமாக இருந்தால் இந்த சதுரங்க ஆட்டத்தில் அவர்கள் தோற்றதாக மாறிவிடும். எனவே இங்கு பெரும் சதுரங்க விளையாட்டு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கிடையில் இஸ்ரேலில் இருக்கின்ற இரண்டு மந்திரிகள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடனினால் முன்வைக்கப்பட்ட தீர்வு திட்டத்தை ஏற்று இஸ்ரேலிய பிரதமர் கையெழுத்து வைப்பாராக இருந்தால், அதன் பின்னர் இஸ்ரேலிய படைகளை வெளியேற்றுவாராக இருந்தால், அதற்கு உடன்படுவாராக இருந்தால் தாங்கள் உடனடியாக பதவி விலகி விடுவோம் என்று கூறியிருக்கின்றார்கள். இவர்கள் பதவி விலகினால் நிலைமை மோசமடையும். ஜூன் மாதம் 8ஆம் தேதிக்கு உள்ளாக இன்னொரு கட்சி வெளியேறுவதாக கூறியிருக்கின்றது. ஆனால் அவர்கள் விலகாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் ஹமாஸை முற்றாக துடை தருகின்ற பணியை முடிக்காமல் எதையுமே முடிக்க கூடாது என்று பிடிவாதமாக இவர்கள் கூறுகின்றார்கள். இதுவரை 36,500 பாலஸ்தீனர்கள் இறந்து விட்டார்களே என்றால் அது பற்றி அக்கறை அவர்களுக்கு இல்லை. தங்களுடைய மக்களை கொலை செய்தவர்களை அழிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய பிடிவாதமாக இருக்கின்றது. இதற்கு இடையில் சர்வதேச விவகாரங்கள் எல்லாமே இடியப்ப சிக்கலாக சிக்கப்பட்டு நிற்கின்றன. இவர்களுடைய பிரச்சனை ஒருபுறம் சென்று கொண்டிருக்க, சீனாவினுடைய ஆளில்லாத விண்கலம் ஷாங் இ 6 சந்திரனுடைய தரையின் பின்பகுதியில் இறங்கியது தெரிந்தது. இப்பொழுது அது தன்னுடைய துளை போடும் இயந்திரத்தினால் மண்ணையும் கற்களையும் சேகரித்து எடுத்திருக்கின்றது. சுமார் 2 கிலோ அளவில் இவற்றை கொண்டு பூமிக்கு திரும்ப இருக்கின்றது. அந்த இயந்திரத்தினுடைய ஒரு ரோபோ கையினால் மண்ணை அள்ளி அதற்குள் போட்ட சம்பவமும் நடைபெற்றிருக்கின்றது. சந்திரன் உருவாகிய பொழுது இந்த மண்ணும் கல்லும் எரிமலையினுடைய லாவா குழம்பு கக்கியது போன்ற கக்கிய எச்சங்களாகும். இவற்றை சேகரித்து வந்தால் சூரிய குடும்பத்தினுடைய உருவாக்கம், பூமியினுடைய தோற்றம் போன்றவற்றிற்கான விடைகள் கிடைக்கும் என்று சீனா கூறுகின்றது. இதை செய்து முடித்து இந்த விண்கலம் பூமியை வந்தடையுமாக இருந்தால் சீனா வரலாற்று சாதனை ஒன்றை படைத்து முடித்திருக்கும். ஏனென்றால் சந்திரனுடைய பின்பகுதியில் இருந்து மண்ணையும் கல்லையும் எடுத்து வந்த உலகின் முதலாவது நாடு என்ற புகழை அடைந்து கொள்ளும். இந்த இடத்தில் சீனாவினுடைய கொடியும் பறக்க விடப்பட்டிருக்கின்றது. இந்த கொடியும் அமெரிக்க கொடியை போல களவு போகுமா தெரியவில்லை. எனினும் எல்லா இயந்திரங்களும் பூமி திரும்பாது. இப்பொழுது சந்திர தரையில் நிற்கின்ற இயந்திரத்தில் ஒரு பகுதியே திரும்பும் என்றும் கூறப்படுகின்றது. இந்த பொருட்களை ஆய்வு செய்ததன் பின்னதாகத்தான் உலகிற்கு ஒரு புதிய முடிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியாவில் பாஜக இப்பொழுது வெற்றி முகத்தில் நிற்கின்றது. இதனால் இந்திய பங்கு சந்தையில் வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. நாடளாவிய வெற்றி தெரிகின்ற காரணத்தினால் பாஜக ஆட்சிக்கு வருமாக இருந்தால் கடுமையான சட்டங்களை அமுல் செய்து அடிப்படை சட்டங்களை மாற்ற தொடங்கும். அப்படி மாற்றுவதற்குரிய பருவத்திற்குள் அவர்கள் வந்துவிட்டார்கள். அப்படி மாற்றுவார்களாக இருந்தால் பொருளாதாரம் ஸ்திரத்தன்மை இல்லாமல் போகும். சிறுபான்மையினர் பாதிக்கப்பட வேண்டி வரும். அப்படியான ஒரு இடத்தில் பொருளாதாரத்திற்கு பாதுகாப்பு இருக்காது. இதனால் பின்வாங்க தொடங்குகின்றார்கள் என்று கூறியிருக்கின்றது. இந்தியாவினுடைய நிப்டி 50 என்கின்ற பங்கு சந்தை பங்குகள் 5.5% கீழே வீழ்ச்சி அடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. துருக்கியில் இராணுவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த விமானம் ஒன்று விழுந்து 2 படை வீரர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். SF 260D இரக விமானமே திடீரென விழுந்ததாக கூறப்படுகின்றது. என்ன காரணம் என்பது தெரியவில்லை. இந்தியாவினுடைய நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் விரைவாக வந்து கொண்டிருக்கின்றன. தமிழகத்தை பொறுத்தவரையில் 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி முன்னணியில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி என்பன பின்னடைவை சந்தித்திருக்கின்றன. அகில இந்திய ரீதியில் பார்ப்போமாக இருந்தால் பாஜக இப்பொழுது 299 ஆசனங்களை பெற்று நாடளாவிய வெற்றியின் முன்னணி இடத்திலும் 299 ஆசனங்களில் முன்னணி வகித்துக் கொண்டு இருக்கின்றது. இந்தியா கூட்டணி 234 தொகுதிகளில் முன்னணி வகித்துக் கொண்டு இருக்கின்றது. இன்று காலை 8 மணியிலிருந்து இந்த வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தெலுங்கு தேசம் மாநில தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி வெற்றி பெற்றிருக்கின்றது.
சந்திரபாபு நாயுடு முதல்வராக வருகின்றார். இவரை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்தியிருக்கின்றார். இந்தியாவினுடைய தேர்தல் உலகத்தின் மிகப்பெரிய ஜனநாயக தேர்தலாகும். 7 கட்டங்களாக நடைபெற்ற இந்த தேர்தலின் வாக்குகள் எண்ணப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மூன்றாவது தடவையும் பாஜக ஆட்சிக்கு வருமாக இருந்தால் நான்காவது தடவை அதை வீழ்த்துவது கடினமாக போய்விடும். அதன் பின்னர் ஒரு கட்சி ஆட்சி என்ற முறை வரக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இது ஜனநாயகத்தினுடைய பெரும் குறைபாடாகவும் இருப்பதாக நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். எப்பொழுதுமே 2 தடவைகளுக்கு மேல் ஒரு கட்சி ஆட்சிக்கு வருவதென்பது அந்த நாட்டில் நிலையான ஓர் ஆட்சி என்று கூறினாலும் அந்த கட்சி தனக்கு வாய்ப்பான விடயங்களை நகர்த்தி மேலும் இறுக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி நான்காவது தடவை இலகுவாக வெல்கின்ற இடத்திற்கு செல்லும். இது இந்த தேர்தலின் பரிமாணமாக இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.